அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாங்க அதாவது வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம் இப்போ நான் வந்து உங்களுக்கு வாராகி அம்மனுடைய நூற்றி எட்டு போற்றி வந்து பாடி காட்டுறேங்க நீங்கள் வழிபாடு செய்யும் போது கூடவே சேர்ந்து இதை சொன்னீங்கனாலும் சரி இல்லைன்னா இது உங்கள் மொபைல் ஃபோனில் போட்டு விட்டிங்கனாலும் சரி அற்புதமான பலன் வந்து கிடைக்கும் யார் ஒருத்தங்க வாராகி அம்மனுடைய நூற்றி எட்டு போற்றிகளையும் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும் உறவுகளுக்கு இடையே உள்ள பிரச்சனைகள் தீரும் திருமண தடை நீங்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாழ்க்கையில எப்போதுமே வசந்தம் வீசும் பண பிரச்சனை முற்றிலுமே தீரும் அப்படின்னே சொல்லலாம் மேலும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பணி போல விலகும் அப்படின்னே சொல்லலாம் ஓம் வாராகி போற்றி ஓம் சக்தியே போற்றி ஓம் சத்தியமே போற்றி ஓம் சாகாமே போற்றி ஓம் புத்தியே போற்றி ஓம் வித்துருவமே போற்றி ஓம் சித்தாந்தி போற்றி ஓம் நாதாந்தி போற்றி ஓம் வேதாந்தி போற்றி ஓம் சின்மயா போற்றி ஓம் ஜகஜோதி போற்றி ஓம் ஜகஜனனி போற்றி ஓம் புஷ்பமே போற்றி ஓம் மதிவதனி போற்றி ஓம் மனோநாசினி போற்றி ஓம் கலைஞானமே போற்றி ஓம் சமத்துவமே போற்றி ஓம் சம்பத்கரிணி போற்றி ஓம் பனை போற்றி ஓம் துயதீப்பாயே போற்றி ஓம் தேஜஸ்வினி போற்றி ஓம் காமநாசினி போற்றி ஓம் யகாதேவி போற்றி ஓம் மோட்சதேவி போற்றி ஓம் ஞானமளிப்பாய் போற்றி ஓம் ஞானவாரிணி போற்றி ஓம் தேனானாய் போற்றி ஓம் திகட்டாதிருப்பாய் போற்றி ஓம் தேவகானமே போற்றி ஓம் கோலாகலமே போற்றி ஓம் குதிரைவாகினி போற்றி ஓம் றிகத்தாய்றிம் ஆதி போற்றி அநாத ரட்சகி போற்றி ஓம் மாவாய் போற்றி ஓம் அகாரளித்தாய்ப் போற்றி ஓம் தேவிக்கு உதவினாய் போற்றி ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி ஓம் ஜுவாலாமுகி போற்றி ஓம் மாணிக்க வீணோ போற்றி ஓம் மரகதமணியே போற்றி ஓம் மாதங்கி போற்றி ஓம் ஷியாமலி போற்றி ஓம் வாக்வராகி போற்றி ஓம் ஞானக்கேணி போற்றி ஓம் புஷ்பபாணி போற்றி ஓம் பஞ்சமியே போற்றி ஓம் தண்டினியே போற்றி ஓம் சிவாயலி போற்றி ஓம் சிவந்த ரூபி போற்றி ஓம் மதனோத் சவமே போற்றி ஓம் ஆத்மவித்யே போற்றி ஓம் சமயஸ்ரபி போற்றி ஓம் சங்கீத வாணி போற்றி ஓம் குவளை நிறமே போற்றி ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி ஓம் சர்வ ஜனனி போற்றி ஓம் மிலாட்பு போற்றி ஓம் காமாட்சி போற்றி ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி ஓம் முக்கால ஞானி போற்றி ஓம் சர்வ குணாதி போற்றி ஆத்ம வயமே போற்றி ஓம் ஆனந்தானந்தமே போற்றி ஓம் நேயமே போற்றி ஓம் வேத ஞானமே போற்றி ஓம் அகந்தை அழிப்பாய் போற்றி ஓம் அறிவழிப்பாய் போற்றி ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி ஓம் கலையுள்ளமே போற்றி ஓம் ஆன்ம ஞானமே போற்றி ஓம் சாட்சியே போற்றி ஓம் ஸ்வப்னவாராகி போற்றி ஓம் சௌந்தரநாயகி போற்றி ஓம் மரணமளிப்பாய் போற்றி ஓம் வாகினி போற்றி ஓம் ஹிமாச்சல தேவி போற்றி ஓம் நாத கிரியே போற்றி ஓம் உருகும் கோடியே போற்றி ஓம் மோகினி போற்றி ஓம் உயிரின் உயிரே போற்றி ஓம் உறவினூற்றே போற்றி ஓம் உலகமானாய் போற்றி ஓம் வித்யாதேவி போற்றி ஓம் சித்தவாகினி போற்றி ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி ஓம் லயமாவாய் போற்றி ஓம் கல்யாணி போற்றி ஓம் பரஞ்சோதி போற்றி ஓம் பரபிரம்மி போற்றி ஓம் பிரகாச ஜோதி போற்றி ஓம் யுவன காந்தி போற்றி ஓம் மௌன தவமே போற்றி ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி ஓம் நவரத்ன மாளிகா போற்றி ஓம் துக்க நாசினி போற்றி ஓம் குண்டலினி போற்றி ஓம் குவளைய மேனி போற்றி ஓம் ஒளியே போற்றி ஓம் வெற்றி முகமே போற்றி ஓம் சுதினை அழிப்பாய் போற்றி ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி ஓம் அண்ட பேரண்டமே போற்றி ஓம் சகலமறிவாய் போற்றி ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி ஓம் நோன்புருக்கு வருவாய் போற்றி ஓம் வாராகி பதமே போற்றி போற்றி